பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பத்ரகாளியம்மனுடைய அருளாசியோடு சோதிட ஆர்வலர்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் என்ன வேண்டும் உங்களுக்கு அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்கிறேன். அதாவது சோதிட தொடர்பாக உங்களுக்கு எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அந்த கேள்விக்கு பதில் தருவது தான் என்னுடைய இந்த வீடியோவுடைய நோக்கம். சோதிடம் கற்றுக்கிறவங்க, சோதிடத்தை தொழில்முறையாக கொண்டவர்கள், அவங்களுக்கு வந்து இது வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் இந்த லைவ். அதனால் இந்த லைவுக்கு வர்றவங்க சோதிடத்தை கற்றுக்கொள்பவர்களாக இருந்தால், சோதிடத்தின் மீது ஆர்வம் உள்ளவர்களாக இருந்தால் அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பெரும்பாலும் எல்லாரும் என்னென்னா தனிநபர் ஜாதக பலனை கேட்பதற்காக வர்றாங்க. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என் வாட்ஸ்அப் நம்பர் 9715189647, 97 151 89 647ங்கிற எண்ணுக்கு date of birth time place அனுப்பினா ஜாதகத்தை கணிச்சு நீங்கள் ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். ஆனால் இங்கே வந்து என்னென்னா தனிநபர் ஜாதக பலன் கேட்க வேண்டாம், date of birth time place கொடுத்து கேட்க வேண்டாம். சோதிடத்தை கற்றுக்கிறவங்க, சோதிடத்தை தொழில்முறையாக கொண்டவங்க, சோதிடத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அதுக்காக தான் லைவேவே. இதில் சில பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க, அப்போ மகிழ்ச்சியாக இருக்கும். பலர் வந்து பிறந்த தேதி நேரத்தை கொடுத்தே கேட்குறீங்க, அவங்களுக்கு நம்ம பதில் தர இயலாமல் தான் போயிருக்கு. ஓகேங்களா? அதனால் கிரகங்களில் நவக்கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 9 கிரகங்கள் 12 வீடுகளில் இந்த எந்தெந்த இடங்களில் எப்படியெல்லாம் அமர்ந்திருக்கிறதோ அதனுடைய பாவத்தன்மை சுபத்தன்மைக்கு ஏற்றவாறு பலனை தந்து மனித வாழ்க்கையை வந்து நகர்த்தி செல்கிறது. ஒவ்வொருத்தரும் ஒரு விதம், ஒவ்வொருவரும் ஒரு விதமாக, ஒவ்வொருவரும் ஒரு தொழிலில் ஒவ்வொரு விதமாக நடந்து கொள்வது, எவ்வளோ மாற்றங்கள், பல காம்பினேஷன் சேர்ந்தது தான் கிரகங்களுடைய பலன்கள். அதே மாதிரி பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட வாழ்க்கை முறைகள் எல்லாமே ஒரு ஒரு பணக்காரர், ஏழை, என்னென்ன தொழில் செய்கிறவர்கள், இப்படி எவ்வளோ மாற்றங்கள் இருக்குது. உடல் அழகு, இப்படி ஹாய் சார், ஹலோ சார், அது மாதிரி எவ்வளோ மாற்றங்கள், ஏற்றங்கள், அவரவர் வாழ்வில் ஆயிரம் ஆயிரம் ஏற்றங்கள்ங்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை. எல்லோருக்கும் இங்கு நல்ல வாழ்வு உண்டு, நல்ல தாழ்வு உண்டு உலகிலே அப்படின்னு சொல்கிறோம். ஒன்றல்லவோ ஆயிரத்தை தாண்டி நிற்கும் தேவைகள் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான தேவைகள், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இப்படியெல்லாம் இருக்குது. இந்த பிரச்சனைகள் எதனால் வருகிறது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, இந்த வாழ்க்கை முறை ஏன் இப்படி அமைகிறது, சிலர் உயர்வாக இருக்கிறது, சிலர் நடுத்தரமாக இருக்கிறது, சிலர் வசதியாக இருக்கிறது, அறிவாளியாக இருக்கிறது, வேலை பார்ப்பவனாக இருக்கிறது, இப்படியான அமைப்புகளை தருவது அப்படிங்கிறது அவங்கவுங்க ஜாதக கட்டங்கள் உள்ள கிரக அமைப்புகளே காரணமாக பெரும்பாலும் அமைகிறது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாத உண்மை. ஓகேங்களா? வணக்கம். In Venus Jupiter conjugation generally good அதாவது குரு சுக்கிர சேர்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் பொதுவான நல்ல பலன் தான். ஆனால் இல்லற தாம்பத்திய சுகம் போன்ற விஷயங்கள்ல சில தடைகளை ஏற்படுத்தும். ஓகேங்களா? குரு சுக்கிரன் காம்பினேஷன் வந்து பொதுவாகவே, அதாவது தேவகுரு அசுரகுரு ரெண்டும் சேர்ந்து நிற்கிறது அப்படிங்கிற அமைப்புகளில் பொதுவாக சேராமல் தான் நல்லது தான் அப்படிதான் சொல்லணும். அப்படி சேர்ந்துருக்கக்கூடிய அமைப்புகளில் குருதசையில சுக்கிர பற்றி, சுக்கிரசையில குரு பற்றி தாம்பத்திய சுகம் போன்ற விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? அதான் வீனஸ் சூபிடர் அந்த கான்ஜுகேஷன், அந்த இணைப்பு அப்படிங்கிறது பொதுவாக நல்லதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ ஒரு கேள்வி கேட்டார், குரு சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறது பொதுவாக நல்லதா கெட்டதா அப்படிங்கிறப்ப என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே சரியாத அமைப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? தனி அதாவது குருவை சுக்கிரன் பார்க்கறது, சுக்கிரனை குரு பார்க்கறது, இது போன்ற அமைப்புகளோட சேர்ந்திருப்பதை விட சில நேரங்களில் பார்வைகள் கூட குரு தசையில சுக்கிர பற்றி, சுக்கிரதசையில குரு பற்றி சில நேரங்களில் இல்லற தாம்பத்திய சுக விஷயங்களில் பிரச்சனைகளை, பிரிவுகளை, கணவன் மனைவி பிரச்சனைகள், பிரிவுகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருது. ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் கிடையாது. ஒரே மாதிரி இருந்தாலும் ஒரே மாதிரி பலன் கிடையாது. அந்தந்த லக்கணத்தை பொறுத்து, நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து. ஏதாவது இப்போ ஏன் சோதிட பலன்களை மட்டும் எல்லாத்தையும் சாஃப்ட்வேரில் அடக்கிறோம், ஆனால் சோதிட பலன் சொல்வதை மட்டும் நம்ம சாஃப்ட்வேரில் ஏன் அடக்க முடியாது அப்படின்னு சொல்கிறது இதுதான். ஓகேங்களா? அதாவது எல்லாத்தையும் அடக்கிற மாதிரி இந்த விஷயங்களை நம்ம வந்து அடக்கிற முடியாது. ஏன்னா ஒன்று ஒன்றும் ஒரு விதம், ஒவ்வொன்றும் ஒரு மாதிரியான அமைப்பு, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே டயத்தில் தான் பிறந்திருப்பாங்க, ஒரே டயத்தில் பார்த்துப்ப சாதக கட்டங்கள்லாம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் ஒருத்தன் வந்து பெரிய டாக்டராக இருப்பான், ஒருத்தன் வந்து கூலி தொழிலாளியாக இருப்பான். பார்த்துருக்குறோம். ஒருத்தன் நாட்டை ஆளுவான், ஒருத்தன் பிச்சை எடுப்பான். அப்போ அந்த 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 ஒரே அமைப்புகள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் எந்தெந்த டிகிரிக்குள்ளே எப்படி இருக்குது, எந்தெந்த சாரம் வாங்கி இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, அம்சத்தில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு. இந்த ஒரு வீட்டில் இருந்தாலுமே குரு வந்து கடகத்தில் இருந்தால் எல்லாருக்கும் கடகத்தில் குரு இருக்கிறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி பலன் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு வான வீதிகளில், அதாவது ஒரு குறிப்பிட்ட வீதி இடங்கள்ல அது இருக்கும். இந்தந்த இடங்கள்ல இப்படி இருந்தா அப்படிங்கிறது நம்ம வந்து வரையறுத்து கூற முடியாது. அதனால தான் சோதிட பலன்கள்ங்கிறது அந்தந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி தான், ஒரே மாதிரி சொல்லிட முடியாது. ஓகேங்களா? ஜாதக கட்டங்களில் ஒரே மாதிரியான பலன்களை நம்ம சொல்லிவிட முடியாது. சில நேரங்களில் குரு சனியை பார்க்குற மாதிரி இருக்கும், பார்க்காது அப்படின்னு நான் நிறைய முறை விளக்கி இருக்கிறோம். அதனால் ஜாதக கட்டங்களில் சாதக பலன் சொல்லுவது அப்படிங்கிறது பெரிய சவாலான ஒரு விஷயம். அதுக்கு நிறைய அனுபவங்கள் தேவைப்படுகிறது. ஜாதகத்தை வந்து நிறைய ஜாதகங்களை பார்க்க பார்க்க கற்க கற்க அறிவு வளருங்கிறான். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுங்கிறான். கற்க கற்க தான் அறிவு வளரும். அது மாதிரி எப்படி மணற்பாங்கான இடத்துல தோண்ட தோண்ட நீர் சுரப்பது போல நம்ம படிக்க படிக்க கற்க கற்க ஜாதகங்களை பல ஜாதகங்களை பார்க்க பார்க்க அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்ளை பண்ணி பார்க்க பார்க்க தான் நமக்கு வந்து ஒரு அதில் ஒரு அமைப்பு கிடைக்கிறது. அவ்வாறு பார்க்கும்பொழுது தான் சில விஷயங்களில் விதிகளை விட்டு விலகணும். முதல்ல மனுஷன் விதியை பிடிக்கணும், அப்புறம் விதிகளுக்கு அப்பால் செல்லணும். எப்போ சைக்கிளில் ஓட்டுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க, நேராக பார்க்கணும் அப்படி அப்படி. சின்ன பிள்ளைங்க சைக்கிள் சொல்லிக் கொடுக்குறவங்க ரூல்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, இப்படிலாம் இருக்கணும் அப்படி இருக்கணும். அப்புறம் அந்த சைக்கிளுங்கிறது கற்றுக்கிட்டப்ப விழுந்து எந்திரிச்சு கற்றுக்குவோம். கற்றுக்கிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அப்போ அதுக்கு விதிகளோ இதே தேவையில்லை. அதே போல தான் ஜாதக பலன் கற்றுக்கொள்ளும் பொழுது சில விதிகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் அது போக போக அந்த விதி விலக்காக சிலது வந்துடும். ஓகேங்களா? அதனால் வந்து பலன் சொல்வது அப்படிங்கிறது ஒரே மாதிரி தெரியும், ஆனால் ஒன்றாக இருப்பதில்லை. புரியுதுங்களா? ஒரே வயிற்றில் பிறந்த ஒரே நேரத்தில் பிறந்த இரண்டு குழந்தைகளில் கூட அந்த நிமிட மாறுபாட்டில் அந்த குழந்தை மாறுபடுது. ஒரு அந்த பிறக்க இடத்தை கீழேயா மாடியிலையா அப்படிங்கிற பொறுத்து கூட பலன் மாறுபடும். ஓகேங்களா? அப்படிலாம் இருக்குது. 7/11/2004 11:37 PM ஒருத்தர் கேட்டிருக்காங்க. நாட்டரசன் கோட்டையா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? நிச்சயமாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னா உங்கள் ஜாதகத்தில் சிம்மமும் சிம்ம அதிபதி சூரியனும் வலுத்து இயற்கை சுபக்கிரகங்களால் பார்க்கப்பட்டு நல்ல யோக தசை நடப்பில் இருக்கக்கூடிய நேரங்களில் நிச்சயமாக அரசு வேலை கிடைக்கும். உங்களுடைய பிறந்த தேதி நேரம் அரசுவா, பிறந்த தேதி நேரம் இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9715189647 97 151 89 647ங்கிற எண்ணுக்கு அனுப்பி நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். கஷ்டமான சூழ்நிலை இருந்தால் ஃபீஸை குறைச்சிக்கிறோம், அதுதான் நம்ம செய்ய முடியும். மற்றபடி இங்கே தனிநபர் ஜாதக பலன் வந்து கேட்க வேண்டாம். ஓகேங்களா? சோதிடம் தொடர்பாக கற்றுக்கிறவங்களாக இருந்தால் அவங்க வந்து அவங்களுக்கு இந்த லைவ் வந்து பயன்படும். இல்லாட்டி நம்ம சொல்கிறத கொஞ்சம் நேரம் கேட்டுக்கிட்டு இருங்க. இதுதான் நம்ம சொல்லப்படுறோம். சில கிரகங்கள் இப்போ குரு சுக்கிரன் சேர்ந்தால் நல்லதா அப்படிங்கிறப்ப குரு ஒரு சுபர், சுக்கிரன் ஒரு சுபர் தான். இருப்பினும் சேர்ந்திருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறப்ப கொஞ்சம் மாறுபாடான பலன் தான். இப்போ குருவும் சனியும் சேர்றது ஒரு சுபக்கிரகம் பாவக்கிரகம் சேர்ந்ததா கெடுதல் தான் சொல்லணும். ஆனால் சில நேரங்களில் அது நல்லதாகவும் சில நேரங்களில் இருக்குது. சனி நீசமாகி குருவோடு இணைகிற நேரங்களில் வேறு விதமான பலன்களையும் தந்துடுது. குரு சனி இணைவு ஆன்மீகத்தன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் நம்ம பார்க்குறோம். அப்போ எல்லாமே ஒன்றா இருந்தாலும் ஒரு மாதிரி பலன் சொல்லிட முடியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான பலன்கள் இங்கே இருக்குது அப்படிங்கிற. சனி செவ்வாய் சேர்ந்தா பார்த்தா கெடுக்குமோ, ஆனால் அதே சனி செவ்வாய் சேர்ந்து பார்த்து சில நேரங்களில் கெடுக்காத ஜாதகங்களை நான் அன்றைக்கி உதாரண ஜாதகங்களாக நம்ம போட்டோம். ஓகேங்களா? அது மாதிரி ஒவ்வொன்றும் மாற்றி மாற்றி மாற்றியெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சோதிடத்தை தமிழில் கேள்வி கேளுங்க, நான் அந்த செட்டிங்கை மாற்றி விட்றேன். Automatic short translation, translate short message to your device language. சரி, அப்படியே தமிழில் போடுங்க. I have had a doubt in astrology for a long time. In the old days people had 5-6 childrens. அதாவது வயதான அந்த காலத்துலலாம் 5-6 சில்ட்ரன் போட்டாங்க. But now There are only 2 children per family. What is the astrological reason for this sir? என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு அருமையான கேள்வி தான். அந்த காலத்தில் ஒருத்தருக்கு வந்து 5 குழந்தை, 6 குழந்தை, 7 குழந்தை இப்படிலாம் பெற்றாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து 1 அல்லது 2 குழந்தைகளோட நின்றுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம். அதாவது சயின்டிஃபிக்காக பார்க்கும்பொழுது அஸ்ட்ராலஜிக்கலாக ஒரு பக்கம், சயின்டிஃபிக்காக பார்க்கும்பொழுது தான் நம்மளோட உணவு முறைகள் சொல்கிறோம். உணவு முறைகள், அந்த சத்தில்லா தன்மைகள், இது போன்ற அமைப்புகளால் இன்றைக்கி வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதே கூட எடை குறைவாக குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தையும் இல்லாமல் சில பேர் வந்து குழந்தை பாக்கியம் லேட்டாகுது. ஓகேங்களா? அடுத்து அதுக்கு வந்து செயற்கை கருத்தரிப்பு மையம் சில விஷயங்களை நாட வேண்டியதாக இருக்குது. அப்படியே சில நேரங்களில் பிறந்தாலும் அதுக்கு வந்து இப்போ அந்த காலத்தில் மாதிரி ஒரு மாதத்துக்கு 10,000 15,000 ஹாஸ்பிட்டலில் ஸ்கேனு அது இதுன்னு செலவு பண்ணுறாங்க. இதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் செலவுக்கே பண்ணுறதே கிடையாது. ஏன்னா மருத்துவச்சி அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு உருண்டை மாதிரி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டு அந்த அதாவது இது லேகியம் இது போன்ற விஷயங்களை சாப்பிட்டுட்டு அவங்க ஈஸியாக குழந்தை பெற்றுட்டு அடுத்த காலகட்டங்களே வேலை வேலைக்கு போயிட்டாங்க. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் ஒரு குழந்தை அமைப்பே இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப லேட் ஆகுது. 4-5 வருஷம் 5 வருஷம் ஆகுது. அப்படியே பிறந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடை குறைவான குழந்தைகளாக இப்போ பிறக்கிறாங்க. புரியுதுங்களா? குழந்தைகளும் எடை குறைவாக பிறக்குது அப்படிங்கிறதையும் அவசியமாக தெரிஞ்சுக்குங்க. அதனால் automatic community moderation translate short. சரி, அதனால் வந்து தமிழில் வரலன்னு நினைக்கிறேன் சில பேருக்கு, அதெல்லாம் இங்கிலீஷ்லேயே வருது. அதனால் இப்போ இன்றைக்கி வந்து குழந்தை அமைப்புகள் அப்படிங்கிற அமைப்புகளில் எக்கனாமி, அதாவது உடல் ரீதியாக உடல் உழைப்பு குறைவு, சத்தான உணவுகள் இல்லை, எல்லாம் ஹைபிரிட் இது பிராய்லர் போன்ற விஷயங்கள் எல்லாம் சாப்பிட்றதுப்ப அது என்ன செய்யுதுன்னா சில நேரங்களில் மலட்டுத்தன்மைகள் அதிகரிக்கிறது. இது ஒரு பக்கம். சயின்டிஃபிக்காக இப்போ கிரகங்களுடைய அமைவுகளும் இப்போ கிரக அமைவுகளுமே எல்லாருக்குமே அந்த அமைப்புகள் இப்போ உள்ள அந்த அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு பிறக்கக்கூடிய அமைப்புகளிலே கிரக அமைப்புகளும் குறைவான குழந்தை அமைப்புகளையே ஜாதக கட்டங்களில் காமிக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஓகேங்களா? ஓகே. அடுத்து எப்போ மேரேஜ் அமையும்? How is Libra zodiac sign, Gemini zodiac sign 2026. பொதுவாக வந்து நான் இந்த ராசி பலன்கள் போன்ற விஷயங்களை சொல்கிறதில்லை. ஓகேங்களா? இந்த இந்த இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும் அப்படிங்கிற பொதுவான அமைப்புகளை நம்ம வந்து சொல்கிறது கிடையாது.
அதுக்கு அடுத்தபடியாக என்ன கேட்குறான்? டேட் ஆஃப் பர்த் கொடுத்து டைம் கொடுத்து Salem, when will marriage take place, will love happen? அது எப்போ, அதாவது நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர், ஓகேங்களா? If you want to consulting your horoscope, you will send your date of birth, time, place in my WhatsApp number 9715189647. Okay, I will calculate the horoscope and then give result through my phone call. Good evening to the best astrologer sir Murugadoss ஐயா, வணக்கம் வணக்கம். இன்னும் தமிழ் வரலையா உங்களுக்கு? நான் தமிழ் டிரான்ஸ்லேஷன் என் செட்டில் தான் போட்டேன். கன்வெர்ட் டு தமிழ். இப்போ போட்டு பாருங்கள், தமிழில் வருதான்னு. குட் முருகதாஸ் ஐயா வணக்கம் வணக்கம். மிகச்சிறந்த சோதிடருக்கு வணக்கம் தமிழில் போடுவார் அவர். அது அப்படியே டிரான்ஸ்லேட் ஆகிடுது. Good evening to the best astrologer சார்னு. இப்போ முருகதாஸ் ஐயா, இப்போ தமிழில் டைப் வருதான்னு போட்டு பாருங்கள். தமிழில் டைப் பண்ணி பாருங்கள். முருகதாஸ் ஐயா, தமிழில் வருதான்னு பாருங்கள். இப்போ நான் செட்டிங்கில் போய் மாற்றிருக்கிறேன். அதில் ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். முருகதாஸ் ஐயா போடுங்க. மற்றவங்க யாரும் கன்வெர்ட் டு தமிழ் அப்படின்னு போட்டு தமிழில் வருதா? தமிழ் டைப்பிங் வருதா? Translate short message to your device language. வரல முருகதாஸ் ஐயா, தமிழ் வரலையா? தமிழ் டைப்பிங் வரலையா? எஸ் ஆர் நோ போடுங்க. முருகதாஸ் ஐயா, தமிழ் டைப்பிங் வருதா? ஒரு சமயம் என் செட்டிங்கில் மாறுதா? நீங்கள் தமிழில் டைப் பண்ணாலும் என் செட்டிங்கில் மாறுதா? நான் அதை செட்டிங்கை மாற்றி பார்த்தேன், கிடைக்குதான்னு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். Is the discipline between இன்னும் மாறல உலகம், என்ன காரணம்? யூடியூப்பில் போய் செட்டிங்லாம் நேற்றுக்கே அந்த பிரச்சனை வந்துச்சு. வரல ஐயா, வரல.
Answers or message to your சரி, என்னன்னு தெரியல. இந்த அளவுக்கு நேற்றுக்கு வந்தது. லைவில் இருக்கிறீங்களா நிறைய பேர்? சரி, பார்ப்போம். இது என்னென்ன டெக்னாலஜியை பையன்கிட்ட கேட்போம். முருகதாஸ் ஐயா பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம். தமிழில் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா லைவில் வந்து தமிழில் நம்ம கேட்குற கொஸ்டின் கேட்குறது தமிழில் வந்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னும் வரல. நேம் அலெக்ஸ் கேரளா ஒர்க் எல்லாம் எப்போ சரியாகும்? தனிநபர் ஜாதக பலன் தரல. நான் ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். சோதிடம் தொடர்பான கேள்வி இருந்தால் கேளுங்க, நிச்சயமாக அதுக்கு பதில் தர்றேன். ஆனால் சோதிடம் தொடர்பாக கேள்வி கேட்கும் பொழுது அது தமிழ் டைப்பிங் வரல. நேற்றுக்கு வர வந்தது. இன்னைக்கு என்னன்னு தெரியலை. இந்த ஒரு மெத்தேடு இப்போ வருதான்னு பாருங்கள். சரி, பார்ப்போம். முருகதாஸ் ஐயாவா மற்றபடி வணக்கம்னு போட்டு பாருங்கள், தமிழ் வருதான்னு பார்ப்போம். நேம் அலெக்ஸ். பின்னூட்டத்தில் இருக்கக்கூடியவங்க வணக்கம் போட்டு பாருங்கள். இதுக்கு என்ன ஐடியா கொடுங்க, எப்படி மாற்றலாம். சரி, லைவ் என்றைக்குமே வேகமாக முடிக்கிற மாதிரி தான் வரப்போதும். சோதனை தொடர்பாக எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் கேள்வியாக கேட்டால் நான் பதில் தர காத்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தேன். அதில் வந்து செட்டிங் மாறலைன்னா கஷ்டமாக இருக்கும். யூடியூப்பில் போய் செட்டிங் தான் மாற்றியாச்சு. வந்துடுச்சு. கற்ற கல்விக்கும் கிடைக்கும் பணிக்கும் மாறுபாடு இருப்பது சோதிடத்தின் ஸ்திரத்தன்மை தானா இல்லை வாழ்வில்? அதாவது கற்ற கல்விக்கும் படிக்கிறதுக்கு என்ன காரணம்னா சரியான தசா அமைப்பு வராது. படிச்சிருப்போம். சில பேர் கற்ற கல்விக்கும் இந்த பார்க்குற வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் போகும். புரியுதுங்களா? வாத்தியாருக்கு படிச்சுட்டு கணக்கு எழுதுவோம். அது மாதிரி கற்ற கல்விக்கும் இதுக்கும் மாற்றம் இல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுதான் காரணம். சில நேரங்களில் வந்து என்ன தசாபுத்தி அமைப்புகளில் பிரச்சனை. ஓகேங்களா? தசாபுத்தி அமைப்புகளில் பிரச்சனைகள் வரும் பொழுது, அதாவது எப்பவுமே என்ன சொல்கிறேன்னா, ஒரு நம்ம படித்த படிப்புக்கு வேலைக்கு போகணும்னா அந்த அந்த தசா அமைப்புகள் வரணும், அதுதான் முக்கியம். ஓகேங்களா? இப்போ சந்தோஷமாக இருக்குது. ஒரு படிச்சிருக்கோம், டாக்டர் படிச்சிருக்கோம், டாக்டர் வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறப்ப அதுக்குரிய தசா அமைப்புகள், யோக தசா அமைப்புகள் வரணும். சில பேர் வந்து படித்த படிப்பு சம்மந்தம் இல்லாமல் போகிறதுக்கு அவயோக திசைகள், 6 8 கூடிய திசைகள், இது போன்ற அவயோக திசைகள் வரும் பொழுது அது ஒன்றுக்கு ஒன்று சில நேரங்களில் சம்மந்தம் இல்லாமல் போய்விடுவதும் உண்டு. ஓகேங்களா? இந்த கற்ற கல்விக்கும் பார்க்குற வேலைக்கும் மாறுபாடு இருப்பதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த படித்த படிப்பு வரணும்னா அதுக்குரிய யோக தசை அமைப்புகள் வரணும். அப்படி இல்லாத சூழலில் தான் இது மாதிரியெல்லாம் மாற்றங்கள் வருது. ஓகே, வேறு யாராவது முருகதாஸ் ஐயா நல்லா கேள்வி இருந்தால் கேளுங்க. முருகதாஸ் ஐயா இப்போ தமிழ் டைப்பிங் வந்திருக்கு. இந்த ஒரு சார் ஒருத்தர் போட்டிருக்காரு, புரியுதுங்களா? அக்னி ரூபன் அப்படிங்கிறவர். ஆமாம், அக்னி ரூபன் அடிக்கடி கேள்வி கேட்கிறவர். ஓகே, சந்தோஷம். அக்னி ரூபன் லைனில் இருக்கீங்களா? நல்ல கேள்வியாக கேளுங்க. இன்றைக்கி ஒரு சூப்பர் கேள்வியாக கேட்டீங்க. கற்ற கல்விக்கும் கிடைக்கிற வேலைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தர் ஒன்று படிச்சிருக்கிறோம், அந்த படித்த படிப்புக்குரிய வேலை, இப்போ வாத்தியாருக்கு படிச்சிருக்கிறோம், ராசி லக்கணத்துக்கு 2 10ஆம் குரு தொடர்பு கொள்வது போதகர் ஆசிரியர் ஆகணும். அந்த அதுக்குரிய யோக திசைகள் வராதப்போ அல்லது அவயோக திசைகள் நடக்கும் பொழுதோ அவர் அந்த வேலைக்கு போக முடியாமல் ஒரு மூட்டை தூக்குற வேலைக்கு, வேறு அல்லது ஒரு கணக்கு எழுதுகிற வேலைக்கு கடைக்கு போய் இப்படியான வேலைகளுக்கு சில பேர் போயிடுறது உண்டு. அது என்ன காரணம் அப்படிங்கிறப்ப அந்த தசா அமைப்புகள் வராதது, யோக தசை அமைப்புகள் வராதது தான் காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. வேற முருகதாசியா நல்லா கேள்வி கேளுங்க. சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேள்வியாக கேளுங்க, நிச்சயமாக பதில் தர்றேன். சில பேருக்கு வந்து அதிக சுபத்துவமாக இல்லாத பட்சத்தில் இந்த அவயோக திசைகள் நடக்கிறப்ப சில நேரத்தில் அது முதல் தரமான சுபத்துவம், ரெண்டாம் அதிக சுபத்துவமான தொழில் அமையாம இரண்டாம் சுபத்துவமாக இருக்குல்ல, அந்த தொழில் சில பேருக்கு அமையும். அதிக சுபத்துவமான நிலைகளில் இந்த யோக தசை நடக்கும் போது தான் உங்கள் ஜாதக கட்டங்களில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக ராசி லக்கணத்துக்கு 2 10ஆம் இடங்களோடு தொடர்பு கொள்ளுதோ அவை சார்ந்த தொழில் உருவாகும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த யோக தசை இருந்தால் தான் உருவாகும். அவயோக தசைகள் இருக்கிறப்ப அந்த உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் நிலை சுபத்துவமாக உள்ள கிரகங்களுடைய தொழில் வந்து அமையும். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வேற கேள்வி கேளுங்க. அக்னி ரூபன் சூப்பர் கேள்வி கேட்டாங்க. இந்த மாதிரி நல்ல கேள்விகள் கேட்கும்போது நம்ம பதில் தருவோம். இப்போ அடுத்தபடியாக முருகதாஸ் ஐயா லைனில் இருந்தால் கேள்வி கேளுங்க. முதல்ல இங்கிலீஷில் கேட்டதை அப்படியே டைப் பண்ணி தமிழில் போடுங்க. இப்போ தமிழ் டைப்பிங் வந்துருச்சு. ஓகேங்களா? முருகதாஸ் ஐயா வந்து லைவில் இருக்கிறா எதுன்னு தெரியலை.
சரி, இருந்தா முருகதாஸ் ஐயா நல்லா கேள்வி கேட்பீங்க. வேறு யார்? இந்த முருகதாஸ் என்ன வரலையோ? Sir, what is difference between a குருதசை? அப்போ தமிழ் வரலன்னா உங்கள் மிஸ்டேக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த அக்னி ரூபனுக்கு வந்து தமிழ் வந்துருச்சு, தமிழ் டைப்பிங் போட்டிருக்காரு. Sir, what is the difference between a Gurudasha that can be 20 to 35 in horoscope and Gurudasha that can be 45 to 60? அதாவது 45 டு 60இல் குருதசை வர்றதுக்கும் 20 டு 35 குருதசை வர்றதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறாங்களாம். அதாவது எப்பவுமே 20 குருங்கிறது ஒரு தனக்காரகன், அதே ஆன்மீக காரகன். ஒரு 20 டு 35 வரும்போது அந்த காலத்தில் காசு பணங்கள் வசதி வாய்ப்புகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உருவாகும். அதே 45 டு 60 வரும்போது ஆன்மீகம் வேறு மாதிரி அமைப்பு, அந்த பணத்தின் மீது பற்று குறைந்து ஆன்மீகத்தன்மையை கொடுப்பார். அதே குருதசை தான், அந்த வயசுக்கு ஏற்றார் போல சில பலன்களை கொடுக்கறது உண்டு. 40 சார் சொல்கிற மாதிரி 20 டு 35இல் வரும்பொழுது அதே குரு தனக்காரகங்கிற வகையில் செயல்பட்டு காசு பணங்களை கொடுப்பாரு. அது எப்படின்னா உங்களோட தசாபுத்தியை பொறுத்து தான். சில நேரத்தில் ரிஷபதுலா லக்கணங்களுக்கு குருதசை வந்து வந்தாக்க எப்போ வந்தாலும் கஷ்டம் தான் கொடுக்கும், புரியுதுங்களா? அதையும் பார்த்துக்கணும். அது ஒரு பொதுவாக குருங்கிறது இந்த காலகட்டங்களில் கல்வியையும், அதே 45 வயதான காலங்களில் வரும் பொழுது அப்போ போய் சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் இல்லாட்டியும் கூட ஆன்மீகத்தன்மை போன்ற விஷயங்களை கொடுப்பார். முருகதாஸ் கேட்ட கேள்வி புரியுதா? 20 டு 35இல் குருதசை வர்றதுக்கும் 45 டு 60இல் குருதசை வர்றதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு அப்படின்னு கேட்டார். அதுக்கு பதில் சொல்லியாச்சு. வேறு யாராவது சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள் இருந்தால் கேள்வியாக கேட்டீங்கன்னா நான் பதில் தர காத்திருக்கிறேன். ஓகேங்களா? வேறு தமிழில் டைப் பண்ணுங்கள். அக்னிரூபன் மறுபடியும் இங்கிலீஷ் இதாக போயிடுச்சா? தமிழில் டைப் பண்ண, தமிழில் போட்டிங்களே. In astrology would you recommend any method to the astrologer to help him settle down in the direction of Avayoga? அவயோகாவா? அதாவது would you recommend any method to the astrologer to help him or her settle down in the direction of அவயோகாங்கிறது அவயோகை தசை அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் இருக்கும். மேச லக்கணத்துக்குன்னா புதன் தசை அவயோக தசை. அதாவது உங்கள் ஜாதக கட்டங்களில் 6 8 கூடிய திசைகளை அவயோக திசைங்கிறோம். 6 8 இது போன்ற அமைப்புகளில் உள்ள திசைகளை நம்ம அவயோக திசைகள், 6 கூடிய திசை அல்லது 8 கூடிய திசையை தான் நம்ம அவயோக திசைகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 6 8 கூடிய திசைகள் வந்து உங்களுக்கு வந்தால் அது வந்து கஷ்டங்களை நஷ்டங்களை கொடுக்கும், புரியுதுங்களா? அது தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி என்ன கேட்குறீங்கன்னு அக்ரிமெண்ட் புரியலை. வேறு யாராவது கேள்வி இருந்தால் கேளுங்க. தமிழ் டைப்பிங் வரலையா? முதல்ல வந்ததே. அக்னிரூபன், in astrology would you recommend any method to the astrologer? சரி, in astrology would you recommend to any method for the astrologer?
சரி, வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. தமிழ் வரலை, இப்போ தான் வந்தது. என்ன ப்ராப்ளம் தெரில, எங்களுடையதா எதில் ப்ராப்ளம்ங்கிறது தெரில. ஏன்னா தமிழ் வந்தால் நல்லாயிருக்கும். அது அக்னி ரூபன் ட்ரை பண்ணுங்கள், மறுபடியும் தமிழ் வருதான்னு பாருங்கள். லைவ் நிறுத்திக்குவோம். நாளைக்கு இதுக்குரிய பிரச்சனையை சரி பண்ணிக்கிட்டு லைவுக்கு வர்றேன். அக்னி ரூபன் ஐயா தமிழில் டைப் பண்ணுங்கள், வருதான்னு பாருங்கள். தமிழ் வரலையா? ஓகே ஓகே, சரி பார்த்துக்குவோம். முதல்ல வந்தது இதில் என்ன சிக்கல்? சோதிடத்தில் ஒருவருக்கு அவயோக தசையில் தன்னை ஆசுவாசிப்படுத்திக் கொள்ள ஏதேனும் குறைகளை சாதகருக்கு பரிந்துரைப்பீர்களா? சோதிடத்தில் ஒரு அவயோக தசைகளில் வந்து தன்னை ஆசுவாசிப்படுத்திக் கொள்றதுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா அதுக்குரிய சில பரிகாரங்களை பண்ணணும், அவ்வளோதான். அவயோக தசைகள் வரும்போது உதாரணமாக புதன் தசை வருது, விஷ்ணு வழிபாடு. அது மாதிரி ஒவ்வொன்றும் ராகு தசை வருது, ஆஞ்சநேய வழிபாடு. இது மாதிரி அமைப்புகளை நம்ம பரிகார விஷயங்களில் செய்யணும். அப்படி செய்யும் பொழுது அதிலிருந்து நம்ம வந்து விடுபடலாம். சோதிடத்தில் ஒருவருக்கு அவயோக தசையில் தன்னை ஆசுவாசிப்படுத்திக் கொள்ள ஏதேனும் முறைகளை சாதகருக்கு பரிந்துரைக்கலாமாங்கிறது என்ன, தியானம், மெடிடேஷன் போன்ற அமைப்புகள், இறை வழிபாடு, பரிகார அமைப்புகள் ஒவ்வொன்றுக்கும் இருக்கும். மேச லக்கணம் புதன் தசை அவயோக தசை விஷ்ணு வழிபாடு செய்யலாம். ரிஷப லக்கணம் குரு தசை தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யலாம். மிதுன லக்கணம் கடக மிதுனம் கன்னிக்கு செவ்வாய் தசை அவயோக தசை முருகன் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி துலா லக்கணம் அவயோக தசை என்ன செய்யுதுன்னா குரு தசை முதல்ல சொல்லிட்டோம். அதுமாதிரி தனுசு மீனம் வந்து சுக்கிர தசை அவயோக தசை, அப்போ பெண் தெய்வ வழிபாடு செய்யலாம். அது மாதிரி மகர லக்கணத்துக்கு சிவ வழிபாடும், கும்ப லக்கணத்துக்கு சக்தி வழிபாடு செய்யணும். மீன லக்கணத்துக்கு அப்படிங்கிறப்ப தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்கிறது நல்லது. இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு வழிபாடுகளை செஞ்சு அதுலேருந்து நம்ம விடுபடலாம். ஓகேங்களா? சோதிடத்தில் ஒரு அவயோக தசையில் தன்னை ஆசோதித்துக் கொள்ள அது மாதிரி சில பரிகார அமைப்புகளை செஞ்சு அதுலேருந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், விடுபட்டு கொள்ளலாம். ஓகேயா? இப்போ தமிழ் சில பேருக்கு வந்துடுது, சில நேரம் வந்துடுது, சில நேரம் வரல. ஓகேயா? சரி, ரைட்டு.
வேறு யாராவது சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை கேளுங்க. இன்றைக்கி இந்த லைவ் வந்து சரியாக கண்டிப்பாக ஒழுங்காக போக முடியாமல் போயிடுச்சு. என்ன காரணம்னா தமிழ் டைப்பிங் சில பேருக்கு வராமல் போனது. இப்போ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேயா? சரி, வேறு யாராவது அக்னிரூபன் கேள்வி இருந்தால் கேளுங்க. வேறு முருகதாஸ் ஐயா லைவ்லேருந்து போயிட்டார் நினைக்கிறேன். அவர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு போயிட்டார். ஓகே, கற்றதும் பெற்றதும் மற்றவருக்கு. ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய டேட்டா பர்த், டைம், பிளேஸை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாக உங்கள் ஜாதக பலனை பெறலாம். My WhatsApp number, GPay number, cell number எல்லாமே ஒன்று தான். 9715189647. ஓகேங்களா? பார்ப்போம். எல்லோரும் இன்புற்று இருப்பதே என்று யாதொன்றும் அறியேன் பராபரமே. லைவ் இன்னைக்கு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். செட்டிங்கை மாற்றிக்கிட்டு வர்றேன்.